ஹாய் வீவர்ஸ், மகாநதி சீரியலில் யாருக்கெல்லாம் விஜயும் காவேரி ரொம்ப பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி விஜய் இப்போ தான் வந்து சூப்பராக வந்து ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒருத்தருக்கும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலுமே வந்து இப்போ வந்து ரெண்டு பேத்துக்குள்ள அந்யோன்யம் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மறுபக்கம் வந்து வீட்டில் வந்து கங்கா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் நீ தான் போய் வாங்கிட்டு வருவியா, அப்போ என் அம்மாவுக்கு வந்து வேறவங்களே இல்லையா, இப்போ ரொம்பவே வந்து ரொம்ப ரொம்பவே உங்களை வேலை வாங்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து குமரன் என்ன சொல்கிறாரு, அவர் என்ன அன்னை மாதிரி, அதுக்காக வந்து உதவி செய்யறதுக்கு வந்து என்ன தப்பே பண்ணல, நான் தப்பு இல்லை அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் இப்படி யதார்த்தமாகவே இருங்கன்னு சொல்லி கங்கா ஒரு பக்கம் திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சமாளிச்சுக்கலாம், நீங்கள் வந்து ஃப்ரீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜய் சொல்கிறாரு, சரி எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாங்க. அதே மாதிரி காவேரியும் எல்லாமே சரியாயிரும், நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாரதாம்மாவும் வந்து அங்கே வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது எல்லாமே வந்து விஜய் வந்து சாரதாம்மாவும் கொஞ்சம் மனசு விட்டு வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து சாரதாம்மா வந்து விஜய் கிட்டே சொல்கிறாங்க, அதாவது இது மாதிரி வந்து என்னோட வீட்டை வந்து எழுதி வாங்கிட்டாங்க, வீட்டை எழுதி வாங்கினது வந்து கொடைக்கானல் பக்கமே வந்து நாங்கள் போக முடியாத மாதிரி ஆயிருச்சு, எங்களோட நிலைமை இப்படி, அவரோட வீடு இது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி விஜய்கிட்ட சொல்லும்போது விஜய் என்ன சொல்கிறாரு, அத்தை நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாமே நல்லபடியாக முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜய் குமரன் மூணு பேரும் வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு விஜய் வந்து ஒரு பிளான் போடுறாரு. இப்போ நம்ம போடுற பிளான் வந்து ரொம்பவே முக்கியமான பிளான் சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து குமரன் கேட்குறாரு, இது மாதிரி வந்து பசுபதியை கடத்த போறாமான்னு சொல்லி. இல்லை, அதுக்கு நவீன் சொல்கிறாரு, பசுபதியோட மகனை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்கும்போது நவீன் சொல்கிறார், இது நல்ல ஐடியா, ஏன்னா வந்து பசுபதியை கடத்துறத விட பசுபதியோட மகனை கடத்திட்டா மட்டும்தான் வந்து அவன் எல்லாத்தையுமே வந்து உண்மையெல்லாம் சொல்லுவோம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் வந்து பத்திரத்தை உடனே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பசுபதியை விட மகன் மேலே தான் வந்து உயிரே, எல்லா காரணமும் வந்து பசுபதியோட மகன் தான், அதனால வந்து அந்த வீட்டை வந்து எழுதி வாங்கிடலாம், நம்ம நம்ம சீக்கிரமே வந்து அந்த பத்திரத்தை வந்து நம்ம கையில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து முடிவு பண்ணுறாரு. இதுக்காக வந்து அங்கே இருக்க எல்லா பேரும் வந்து அந்த மூணு பேரும் குமரன், நவீன், விஜய் மூணு பேரும் சேர்ந்து இதுக்கான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு நைட்டு இதை பண்ணோம்னா நாளைக்கே வந்து அதை வந்து பத்திரத்தை வாங்கி கொடுத்துர்லாம், கண்டிப்பாக வந்து அத்தை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து எல்லாமே சந்தோஷமாக இருப்பாங்க. அப்புறம் வந்து காவேரி கிட்ட வந்து விஜய் சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நான் ரொம்ப பிடிச்சிருக்கு காவேரி, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நான் நினச்சி கூட பார்க்கலாம், ஆனால் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பணம் எதுவுமே இல்லாத வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமா இருக்குது பார்த்தியா, உங்களோட வீட்டில் வந்து ஒரு அன்பு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து விஜய் ரொம்பவே பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து காவேரியோட கருவுக்கு வந்து ஏதாவது வந்து ஆபத்து வர மாதிரி தான் காட்டுவாங்க. ஏன்னா வந்து ஸ்மூத்தாக வந்து கதை போயிட்டுருக்கு, ஏதாவது வந்து பரபரப்பான கதைகளை வந்து உருவாக போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.